Poongaatru நேயர்களுக்கு டாக்டர் வித்யா ஹரியோட வணக்கம். இன்னைக்கு தலைப்புல நம்ம வந்து ஒரு அறுபது வயசு எழுபது வயசுல இருக்கோம். நம்மளோட குழந்தைங்க இப்போ வந்து வளர்ந்துட்டாங்க, ஒரு இருபத்தஞ்சு முப்பது வயசுல இருக்காங்க அப்படிங்கிறதுனா நம்மளோட ரிலேஷன்ஷிப் அவங்களோட எப்படி இருக்கு, இந்த ஒரு you know expectations versus reality எப்படி இருக்கு அப்படிங்கிறது இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம எப்போதுமே ஒரு பேரண்ட் தான். நம்மளோட குழந்தைங்க எந்த வயசா இருந்தாலும் நம்மளுக்கு குழந்தைங்க தான், அது உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா அந்தந்த குழந்தைங்களுக்கு அந்தந்த வயசுல நம்ம கொஞ்சம் ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கொடுத்துட்டு தான் இருக்கும். ஸோ இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறதுனா, ஒரு ஒரு பத்து மாச குழந்தைய நம்ம வந்து கண்டிப்பா இடுப்புல தூக்கி வச்சுக்கலாம். பத்து வயசு குழந்தைய இடுப்புல தூக்கி வச்சுக்க முடியுமா? நம்ம வந்து கண்டிப்பா அதை இறக்கி தான் விடுறோம், கரெக்டா இல்லைங்களா? ஸோ இந்த இடத்துல நம்மளோட பவுண்டரிஸ் நம்ம கிளியரா வச்சுக்கிறோம். ஆனா சில ரிலேஷன்ஷிப்ஸை கல்யாணத்துக்கு அப்புறமோ இல்ல ஒரு இருபத்தஞ்சு முப்பது வயசுக்கு அப்புறமோ அந்த ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்ஸ்ல நம்ம அந்த மாதிரி நினைச்சுக்கிறது கிடையாது. இது முக்கியமா நீங்க பாத்தீங்கன்னா பாய்ஸ் அப்படிங்கிறது, அதாவது மேல் சைல்டு அப்படிங்கிறதுனா அவங்க அம்மாவோட, அண்ட் குழந்தைங்க கேர்ள்ஸ் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அவங்க அப்பாவோட அந்த ரிலேஷன்ஷிப்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா ரொம்ப சூப்பர் ஸ்பெஷலா இருந்துட்டே தான் இருக்கும். ஸோ அந்த பையனுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அந்த அம்மா வந்து எனக்கு தானே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு இருந்தான், அப் இப்ப சடனா வந்து சைடை மாறிட்டான், பொண்டாட்டி தாசனா ஆயிட்டான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேரு நமக்கு கேட்டுட்டே தான் இருக்கும், ரைட்டா இல்லைங்களா? பட் அவங்க வந்து ஒரு கல்யாணமாகி அவங்களுக்குன்னு ஒரு குடும்பத்தை ஏற்பட்டுக்கிறதுக்கு தானே நம்ம வந்து அவங்களுக்கு கல்யாணமே பண்ணி வைக்கிறோம். ஸோ அந்த நேரத்துல நம்ம வந்து ஒரு பவுண்டரிஸை கரெக்டா செட் பண்ணிக்கணும். அப்போதான் அவங்களால, அதாவது அந்த புதுசா கல்யாணம் ஆன அந்த உங்களோட பசங்க, உங்களோட தம்பதிகள் வந்து அவங்க அவங்களோட லைஃபை வந்து ரீஸ்டார்ட் பண்றதுக்கோ இல்ல ஸ்டார்ட் பண்றதுக்கோ அவங்களுக்கு லைஃப் இருக்கும். நிறைய இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா இல்ல நீங்க தனி குடித்தனமா இருந்துருங்க அப்படிங்கிறது சொல்றாங்க. சில பேர் சில அம்மா அப்பா இல்ல இல்ல சேர்ந்துதான் இருக்கணும் அப்படிங்கறத சொல்றாங்க. அது வந்து ஒவ்வொரு ஃபேமிலியோட டைனமிக்ஸ்ல தான் இருக்கு. ஆனா எப்படியோ, அதாவது கூட்டு குடும்ப கூட்டு குடும்பமா இருந்தாலும் சரி, இல்ல அவங்க வந்து வெளியில போயிட்டு தனி குடித்தனமா இருந்தாலும் சரி, முக்கியமா நம்ம பார்க்கக்கூடிய சில விஷயங்களை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். நம்பர் ஒன் அப்படிங்கறது பாத்தீங்கன்னா ஃப்ரீக்வன்சி ஆஃப் விசிட். ஒரு உதாரணத்துக்கு ஒரே வீட்டுல தான் இருப்போம், ஆனா அந்த குழந்தைங்க வந்து கரெக்டா சாப்பிட்றதுக்கும் தூங்குறதுக்கும் தான் அந்த வீட்டுக்கு வருவாங்களா இருக்கலாம். ஸோ அது வந்து அவங்களோடது இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒர்க்கிங் டைம்ஸ் இருக்கலாம், இல்ல அவங்களுக்கு இருக்கிற தேவை, வெளியில இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ், டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இன் லைஃப், இதனால அவங்களோட வீடு வந்து அவங்களுக்கு ஒரு போர்டிங் அண்ட் லாட்ஜிங் மாதிரி தான் இருக்கும்.
ஸோ அந்த மாதிரி நேரத்துல நம்ம கொஞ்சம் விட்டு கொடுக்கறதா முக்கியமா இருக்கும். அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா, நம்ம அந்த குழந்தைங்க இல்ல தனியா இருக்காங்க, கல்யாணம் ஆயிட்டாங்க, வேற வீட்டுல இல்ல வேற ஊர்ல அந்த மாதிரி இருக்காங்கன்னா அடிக்கடி நம்மள விசிட் பண்ணணும் அப்படிங்கறத நம்ம நினைக்க கூடாது. அது வந்து இயற்கையில பாத்தீங்கன்னா அது இயல்பாவும் இருக்காது. மேபி முதல்ல ஒரு ஆறு மாசம் நீங்க பாத்தீங்கன்னா, நான் வீக்கெண்ட்ஸ் எல்லாம் வரேன், வீக்கெண்ட் சண்டே சண்டே நான் இங்கதான் வந்து சாப்பிட போறேன் அப்படிங்கறத நினைச்சு நீங்க சண்டே வந்து ஒரே சூப்பர் ஸ்பெஷலா நீங்க வந்து சமையலும் பண்ணி வச்சிருக்கலாம். ஆனா நாளளவுல அந்த சண்டே வந்து வாரத்துக்கு ஒரு நாள்ல இருந்து ரெண்டு வாரத்துக்கு ஒரு நாளா மாறி, மாசத்துக்கு ஒரு நாளா மாறி, ஆறு மாசத்துக்கு ஒரு நாளா மாறி கூட ஆகலாம். சோ இந்த சேஞ்சை நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு இன்னைக்கு காலகட்டத்துல வெவ்வேறு இன்ட்ரெஸ்ட்டுக்கு அவங்களுக்கு டைம் இருக்கலாம். ஸோ எப்போ பார்த்தாலும் பேரண்ட்ஸ் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் பாக்ஸா, நீ இப்போ வரதே கிடையாது, நீ மிந்தி மாதிரி ஃபோன் பேசுறது கிடையாது, மற்ற நேரத்துலலாம் நீ ஃபோனில் தான் இருக்கே, ஆனால் என்கிட்ட பேசுறதுக்கு தான் உனக்கு நேரம் கிடையாது, நான் என்னைக்கோ மெசேஜ் அனுப்பிச்சேன் நீ அதை பார்க்கவே இல்லை, நான் உடம்பு சரியாலாமல் இருக்கேன்னு சொன்னேன், ஆனால் நீ வந்து என்னை பார்க்கறதுக்கு உனக்கு நேரம் இல்லை, சும்மா ஃபோனில் மட்டும் எப்படி இருக்கேம்மான்னு நீ கேட்குற, மிந்தி இருந்தா மாதிரி உனக்கு அன்பே கிடையாது, இப்படிங்கிற ஒரு டயலாக் சொல்ல சொல்ல என்ன ஆயிடும் அப்படிங்கிறதுனா ஒரு விரிசல், மனசளவில் ஒரு விரிசல் வந்து வந்துடும். அது வந்து அந்த விரிசல் கொஞ்ச நாள் போக போக பார்த்தீங்கன்னா அது விலக்கி அவங்க தனியாகவே ஆயிடுவாங்க. ஸோ அந்த ஒன் வீக்கு அல்ல வீக்லி ஒன்ஸ்லேருந்து மந்த்லி ஒன்ஸ்லேருந்து இயர்லி ஒன்ஸ்க்கு கூட போயிடலாம். இப்போ வெளிநாட்டில் இருக்காங்க அப்படிங்கிறதுனா கேட்கவே வேண்டாம், ஒரு ஃபோன் தான், வீடியோ கால்லேயே முடிச்சிருவாங்க. அவங்க வந்து மாசத்துக்கு ஒரு வாட்டி எல்லாம் வந்து பார்க்க முடியாது. மிந்தி காலத்துல அஞ்சு நா வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வந்துட்டு இருந்தாங்க. இப்போ மேபி அவங்களால வந்து வர முடியும் அப்படிங்கிறதுனா மேபி இயர்லி ஒன்ஸ் வரலாம் அவங்கள பார்க்கறதுக்கு. பட் எப்படி இருந்தாலும் இதை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறதுல தான் முக்கியமா ஒரு விஷயமா இருக்கும். இந்த அக்செப்ட் பண்ணிட்டீங்க அப்படிங்கிறதுனா உங்களால வாழ்க்கையை ஈஸியா கொண்டு போக முடியும். ரெண்டாவது, சரி இது அக்செப்ட் பண்ணிட்டோம், ஆனா அந்த நேரத்துல நம்ம எதிர்பார்த்துட்டே இருந்தோம்னா நம்ம மனசளவுல அந்த இடத்துல நம்ம நெகட்டிவ் இமோஷன்ஸை தான் கொண்டு போயிட்டு இருந்திருப்போம். ஸோ அதுக்கு பதிலாக நீங்கள் உங்களோட டைமை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறீங்களா பார்த்துக்கோங்க. ஸோ இது கண்டிப்பாக அறுபது வயசுல இருக்கிறவங்க அம்மா அப்பாக்காக. ஸோ நீங்கள் உங்களோட டைமை யூட்டிலைஸ் பண்ணணும்னா உங்களுக்கும் ஒரு செட் பேட்டர்ன் நீங்கள் வச்சுக்கணும். உங்களோட Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday, Sunday இந்த ஏழு நாளுமே நீங்கள் எப்படி இருக்க போறீங்கன்னு பாருங்க. ஒரு நாள் ஒரு மாதிரி வச்சுக்கோங்க, ரெண்டாவது நாள் வேற மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ ஒரு நாளைக்கும் இன்னொரு நாளைக்கும் எந்த விதமான ஒரு சிமிலாரிட்டியே இல்லை அப்படிங்கிறதுனா நீங்களே உங்களோட லைஃப்ல ரொம்ப என்கேஜ்டா இருப்பீங்க. அவங்கள பத்தி நினைக்கிறதுக்கு உங்களுக்கு நேரம் இருக்காது, உங்களோட வேலையிலேயே நீங்க உங்களுக்கு பண்றதுக்கு கரெக்டா இருக்கும். ஸோ அதுதான் ஒரு பெஸ்ட் ஆப்ஷன். ஸோ நிறைய இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் சரி நான் இன்னைக்கு இந்த கோவிலுக்கு போக போறேன், நாளைக்கு இந்த இடத்துக்கு நான் வந்து வேலைக்கு போக போறேன், இல்லை எனக்கு பேங்க் வேலை இருக்கு, வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம பேங்க் வேலைக்கு போகலாம் அப்படிங்கிற அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்குள்ள ஒரு செட் ரூட்டீன் வச்சுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு வந்து ரொம்ப ஈஸியராக போயிடும். யோசிச்சு பாருங்க, சரி சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைனா காய்கறி வாங்கிட்டு வரணும், அப்படி வாங்கிட்டு வந்தால் போருமா? அதை நான் நறுக்கணும், அதை வந்து கரெக்டாக டப்பாவில் போட்டு வச்சுக்கணும், தேங்காய் துருவி வச்சுக்கணும். இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன வேலைகளில் நீங்கள் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக நீங்கள் வந்து சேர்ந்து நீங்கள் பண்ணுறதுக்கு இதுதான் ஒரு நல்ல ஒரு ஆப்ஷனாக இருக்கும். அண்ட் இது வந்து நான் சொன்ன மாதிரி ஒரே மாதிரி ஒரு ஒரு நாளும் இருக்க முடியாது. ஸோ நீங்கள் வந்து புதுசாக யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு என்ன மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறது. அண்ட் உங்களோட குழந்தைங்கள சப்போஸ் அவங்க வந்து ஃபைனான்ஷியலாக உங்களை டிபெண்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிறதுனா, ஏன்னா இந்தியன் பேரண்ட்ஸ் முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஃபைனான்ஷியல் அந்த பவுண்ட்ரிஸ் வந்து எங்கே செட் ஆகுறதுங்கிறது நம்மளுக்கே தெரியாது. ஏன்னா ஒரு சின்ன வயசுல சரி நம்ம ஸ்கூலுக்கு ஃபீஸ் எல்லாம் பே பண்ணுவோம், அப்புறம் காலேஜா சரி காலேஜுக்கு ஃபீஸ் பே பண்ணுறோம், அப்புறம் கல்யாணமா சரி அம்மா அப்பாவா நான் தான் இருக்கேன் நானே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், அப்புறம் குழந்தைங்களா சரி சீர் நான் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா அது தொடர்கதையாக தான் இருக்குது இந்தியன் பேரண்ட்ஸ்க்கு. இதுவே அப்ராட்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படிலாம் கிடையாது. பதினெட்டு வயசு ஆயிடுத்தா வெளியில கிளம்பு, நீ ஏன் உன் காலில் நில்லு, வந்து வீடை தேடு, வேலை செய்யி, அந்த மாதிரி விட்டுருவாங்க. ஸோ இது வந்து பெஸ்ட் ஆஃப் போத் வேர்ல்ட்ஸ் தான் நம்ம யோசிக்கிறோம். இப்படியும் இருக்க வேண்டாம், அப்படியும் இருக்க வேண்டாம். நடுப்பாதை என்ன அப்படிங்கிறதுனா ஓரளவுக்கு நம்ம ஃபைனான்ஷியலாக அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கலாம். அவங்க அவங்க காலில் நிற்க தொடங்கினதுக்கு அப்புறம் நம்மளோட ஃப்யூச்சருக்காக நம்மளோட ஃபைனான்ஸை செட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃபைனான்ஷியல் ஸ்டெபிலிட்டிங்கிறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். அடுத்தது, சரி அவங்க வந்து அவங்களோட போக்கில் அவங்க போயிட்டு இருக்காங்க, நம்ம நம்மளோட ஸ்டெபிலிட்டியை நம்ம பார்த்துக்கிறோம். இது வந்து ரொம்ப ஒரு ஐடியல் சுச்சுவேஷன். நிறைய இடத்துல அந்த மாதிரி இருக்காது. சின்ன வயசுல அந்த பேரண்ட்ஸ் வந்து அவங்களோட குழந்தைங்களுக்கு எல்லாமே செஞ்சுட்டு இவங்க ரிட்டையர் ஆக வயசுல இவங்களுக்கு கையில ரொம்ப பெரிய அளவுக்கு காசு இல்லாமையும் நிறைய பேரண்ட்ஸ் அந்த மாதிரி இருக்காங்க. அப்போ இது வந்து ரோல் ரிவர்சல் ஆயிடும். குழந்தைங்க வந்து அவங்க ஸ்டெபிலைஸ் ஆனதுக்கு அப்புறம் அவங்க அம்மா அப்பாவை சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ உங்களோட வீட்டில் உங்களோட ஃபேமிலியில என்ன டைனமிக்ஸ் இருக்குன்னு நீங்க அந்த ஃபைனான்ஷியல் கான்செப்ட்ல நீங்க அதை பார்த்துக்கணும். ஸோ இந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ், அதாவது நான் உங்ககிட்டேருந்து மாதத்துக்கு இவ்வளோ காசு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறது, இதை ஓப்பன் கம்யூனிகேஷனாக நம்ம கம்யூனிகேட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். முக்கியமாக இந்த காசு வந்து சப்போஸ் தனி குடித்தனமாக இருக்காங்க அப்படிங்கிறதுனா நம்மளுக்கு எவ்ரிடே you know அன்றாட வாழ்க்கைக்கு தேவையை கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மருந்து மாத்திரை, டாக்டர்ஸ் விசிட், இதுக்கு எல்லாத்துக்குமே நம்மளுக்கு காசு தேவைப்படும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கேட்கறதுக்கு பதிலாக ஒரு மாசத்துல எவ்வளோ நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோங்கிறது ஒரு பட்ஜெட் மாதிரி எழுதி அவங்கள்ட்ட கொடுத்துட்டானா அவங்களும் ஓ இவங்க கேட்கறது நியாயம்தான் அப்படிங்கறத அவங்க கொடுப்பாங்க. நிறைய இடத்துல இது வந்து ரொம்ப கேள்வியெல்லாம் கேட்காம பசங்க வந்து அன்பா அப்படியே கொடுத்துருவாங்க. நிறைய இடத்துல அந்த கேட்கறதே ஒரு கூச்சமா ஒரு சங்கோஜமா இருந்து அந்த மாதிரி பேரண்ட்ஸும் இருக்காங்க.
ஸோ இந்த மாதிரி வந்து நம்மளோட சூழ்நிலை இருக்குன்னா இன்னைக்கு கால ஒரு நாற்பது ஐம்பது வயசுல இருக்கிறவங்களே அந்த கடைசி டென் இயர்ஸ் அவங்களுக்காக ஒரு சேவிங்ஸ் அவங்க பண்ணிப்பாங்க. நிறைய இன்சூரன்ஸ் சிஸ்டம்ஸ் எல்லாம் இருக்கு. பேங்கிங் செக்டர்ஸ்லயும் நிறைய இந்த மாதிரி you know நம்மளை கைடு பண்றதுக்கு, அதாவது ஒரு ஃபைனான்சியல் போர்ட்ஃபோலியோ ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கு அவங்களும் ரெடியா இருக்காங்க. அதை நம்ம கரெக்டான நேரத்துல யூஸ் பண்ணிக்கிறது தான் நம்மளோட அறிவுத்தனம். அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா குழந்தைங்க அப்படிங்கிறது ரிலேஷன்ஷிப்ஸ்லயே நம்ம வந்து அவங்களுக்கு தேவையில்லாத அட்வைஸை நம்ம கொடுக்கக்கூடாது. இது நிறைய வாட்டி என்ன நம்ம ஃபீல் பண்ணுவோம் அப்படிங்கிறதுனா, நான் அனுபவிச்சிருக்கேன், அவங்க அனுபவிக்காம இருக்கணும், அதனால நான் வந்து அவங்கள்ட்ட முன்னாடியே சொல்றேன், எச்சரிக்கையா சொல்லிக்கிறேன் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. பட் நீங்க பா பார்த்தீங்கன்னா ஃப்ரீயா நம்ம அட்வைஸ் கொடுத்தோம்னா அவங்களுக்கு முதல்ல அது பிடிக்காது. ரெண்டாவது நம்ம பிடிக்காத விஷயங்கள் செய்ய செய்ய அவங்க நம்மள்ட்டேருந்து விலகி போகிறது தான் நிறைய இருக்கும். ஸோ அந்த மாதிரி நேரத்துல அவங்க ஏதாவது உங்கள்கிட்ட கேட்டாங்க, ஆமா எனக்கு இதுல கொஞ்சம் உங்களோட ஆலோசனை வேணும், எனக்கு உங்களோட ஹெல்ப் வேணும் அப்படிங்கிறத அவங்க உங்கள்கிட்ட கேட்டாங்கன்னா கண்டிப்பா நீங்க வந்து பதில் சொல்லலாம். கேட்கல, கேட்க போறது கிடையாது அப்படிங்கிறதா நீங்க மனசை வந்து கஷ்டப்படுத்திக்காதீங்க. அவங்களால அதை ஹேண்டில் பண்ண முடியும். நீங்க அந்த அளவுக்கு அவங்கள வந்து ரெடி பண்ணி இருக்கீங்க. உங்களோட பேரண்டிங் ஸ்கில்ஸ்க்கு நீங்க ஒரு பாராட்டு கொடுத்து நீங்க வந்து ஹாப்பியா இருக்கணும். ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இந்த கரெக்டான பவுண்ட்ரிஸை நம்ம செட் பண்ணிட்டோம்னா, மெயின்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஃபைனான்ஸில் எவ்ரிடே விஷயத்தில் வந்து போய் பார்க்குற விஷயத்தில் இதில் தான் நம்மளுக்கு சின்ன சின்ன சண்டைகள் வரும். ஸோ அந்த சண்டைகளை நம்ம வந்து எப்படி டிஃப்யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியணும். அண்ட் பெரிய அளவுக்கு நம்ம வந்து இதெல்லாம் மனசுல போட்டுக்காம நம்மளோட லைஃப்பை நம்ம சூப்பராக கொண்டு போகணும் அப்படிங்கிறது ரெண்டு சைடு, அதாவது அம்மா அப்பாவும் சரி, இன்னைக்கு இருக்கிற யங் அடல்ட்ஸும் சரி, அந்த மாதிரி அவங்க பிளான் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதுனா லைஃபே ரொம்ப சூப்பராக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்களும் பாருங்க, உங்களோட வீட்டில் எப்படி நடக்கிறது, உங்களுக்கு ஏதாவது குறிப்புகள் கொடுக்கணும்னா நீங்களும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
Poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.